Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முந்தைய ஆண்டு வினாக்களில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கலைச்சொற்களை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்களில் கேட்ட கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலைச்சொல் அறிக. பொனோலஜி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ஒலியியல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பிளெயின் அப்படின்னு என்ன கொடுத்துருக்காங்க? பிளெயின் அப்படின்னா சமவெளி. அடுத்து மிசைல் அப்படின்னா ஏவுகணை. அடுத்து ஹோமோகிராபி, ஹோமோகிராபி அப்படின்னா ஒப்பெழுத்து. ஓகே, அடுத்து அலுவல் சார்ந்த கலை சொல் அறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க? இரிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரிகேஷன் அப்படின்னா என்ன? பாசனம். அடுத்து கலை சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்டென்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா சொற்றொடர். சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர். அடுத்து லைப்ரரி, சரியான கலை சொல்லை தேர்க. அலுவல் சார்ந்த கலை சொல் இது. சரிங்களா? லைப்ரரி அப்படின்னா என்ன அப்படின்னா நூலகம். அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன? கடமை. ஓகே, அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியான இணை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டொரண்டோ. டொரண்டோ அப்படின்னா என்னது? சூறாவளி. சரி, ஓகே. இதுல ஸ்ட்ரோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல். டெம்பஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா பெருங்காற்று, பெருங்காற்று. சீ பிரீஸ் அப்படின்னா என்னது? கடல் காற்று. ஓகே, அப்ப இதுல டொரண்டோ அப்படிங்கிறது தான் சரியான இணை. ஓகே, அடுத்து அலுவல் சார்ந்த கலைச்சொல் தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹியூமனிசம் அப்படிங்கிறது என்னது? மனித மனித நேயம் அப்படிங்கிறது சரி. கேபினெட் அப்படிங்கிறது என்னது? அமைச்சரவை அப்படிங்கிறதும் சரி. கல்ச்சுரல் வேல்யூ அப்படிங்கிறது பண்பாட்டு விழுமியங்கள் அப்படிங்கிறதும் சரி. இதுல கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாரம்பரிய எல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாரம்பரிய எல்லை கிடையாது, பண்பாட்டு எல்லை அப்படிங்கிறதா சரி. சரிங்களா? பண்பாட்டு எல்லை அப்படிங்கிறதா சரி. இதுல தவறான இணை எது? கல்ச்சுரல் பவுண்டரிஸ்ங்கிறதுக்கு பாரம்பரிய எல்லை அப்படின்னு கொடுத்ததுதான் தவறு. சரிங்களா? இதுதான் தவறு. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதுல ஏசெத்திஸ் அப்படிங்கிறது கலைச்சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டெர்மினாலஜி அப்படிங்கிறது அழகியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படிங்கிறது முருகியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தவறு. இதுல சரியானது என்ன அப்படின்னா மித் அப்படிங்கிறது தொன்மம் அப்படிங்கிறது தான் சரி. இந்த மித் அப்படிங்கிறதுக்கு மரபு அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. மரபு, தொன்மம் ரெண்டுமே சரி. மற்ற எல்லாமே தவறு. சரிங்களா? அடுத்து ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் அப்படின்னா என்ன? இதழியல். இது வந்து துறை சார்ந்த கலைச்சொல். அடுத்து கலைச்சொல் அறிக. ஹெர்ப்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா மூலிகை. ஹெர்பல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா, அதுவும் இதுவும் ஒண்ணுதான். ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. ஓகே, அடுத்து கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமுளிக்கல். கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமுளிக்கல். கான்சனன்ட். கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. அடுத்து காம்பேக்ட் டிஸ்க். இது என்னது? அலுவல் சார்ந்த கலை சொல். காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா என்ன? குறுந்தகடு. இது சரியான சொல். அடுத்து கலை சொல்லை தேர்ந்தெடுக்க. வீடியோ கான்ஃபரன்ஸ். இது வந்து என்னது? அலுவல் சார்ந்த கலைச்சொல். வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா காணொலி கூட்டம் அப்படிங்கிறது சரி. காணொலி கூட்டம் அப்படிங்கிறது சரி. அடுத்து அலுவல் சார்ந்த கலை சொல் டிசிப்ளின். டிசிப்ளின்னா என்ன? ஒழுக்கம். ஓகேங்களா? அடுத்து கலைச்சொல்லை தருக. இது வந்து அலுவல் சார்ந்தது. இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கான சரியானது என்ன? இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு அப்படிங்கிறது சரி. இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு அப்படிங்கிறது சரி. அடுத்து சுமோன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சுமோன் அப்படின்னா அழைப்பானை அப்படிங்கிறது மீனிங். அடுத்து கிளீனர் அப்படின்னா இதுக்கு என்னது? துப்புரவாளர் அப்படிங்கிறது சரியான விடை. சரிங்களா? துப்புரவாளர் அப்படிங்கிறது சரியான கலைச்சொல். அடுத்து ஹெரிட்டேஜ் அப்படின்னா என்ன? ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். அடுத்து அக்ரோனமி. அக்ரோனமி அப்படின்னா உளவியல். உளவியல் எந்த லா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. உளவியலுக்கு சிறப்பு லா போட்டிருக்காங்க. சிறப்பு லகரத்துக்கு வரக்கூடிய லா போட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டெரிட்டரி அப்படின்னா என்ன? நிலப்பகுதி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து இதுல அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல கோனிக்கல் ஸ்டோன் அப்படிங்கிறது குமிழிக்கல் அப்படிங்கிறது சரி. சரிங்களா? இரிகேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறது பாசன தொழில்நுட்பம் அப்படிங்கிறது சரி. டிராபிக்கல் ஜோன் அப்படிங்கிறது வெப்பமண்டலம் அப்படிங்கிறது சரி. சரிங்களா? இதுல வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது காணொலி கூட்டம் அப்படிங்கிறது சரி. இதுல அலுவல் சார்ந்த கலைச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது சரியான ஒரு கலை சொல்லா இருக்கு. சரியா? அடுத்து ஹோமோகிராஃபி. ஹோமோகிராஃபி அப்படின்னா என்னது? ஒப்பெழுத்து. அடுத்து காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா விண்வெளி கதிர். விண்வெளி கதிர் அப்படிங்கிறது cosmic rays. Okay, Milky Way galaxy அப்படிங்கிறது பால்வெளி மண்டலம் அப்படிங்கிறது சரி. இன்ஃப்ரா இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படிங்கிறது புற ஊதா கதிர் அப்படிங்கிறது சரி. சரிங்களா? அடுத்து கலைச்சொல், அலுவல் சார்ந்த கலைச்சொல். நூல் அப்படின்னா என்னது? நூல் அப்படின்னா எந்த நூலை சொல்றாங்க அப்படின்னா த்ரெட்டை சொல்றாங்க. த்ரெட் மீன்ஸ் நூல். நம்ம வந்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நூலை சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே, அடுத்து கலைச்சொற்களை அறிதல், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பண்பாட்டு எல்லை, இது முன்னாடியே பார்த்தோம்ல, பண்பாட்டு எல்லை அப்படிங்கிறது பாரம்பரிய எல்லைன்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. ஆனா அது தவறானது. பண்பாட்டு எல்லை அப்படிங்கிறதா சரி. அடுத்து சிம்பலிசம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்கு? குறியீட்டியல். சிம்பலிசம் அப்படிங்கிறது குறியீட்டியல். அடுத்து கலைச்சொல் அறிவும், சரியான கலைச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Sugar cane juice, sugar cane juice அப்படின்னா என்னது? கரும்புச்சாறு. சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா கரும்புச்சாறு. அடுத்து ஹோமோகிராபி, இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். ஹோமோகிராபி என்னது? ஒப்பெழுத்து. ஒப்பெழுத்து அப்படிங்கிறதா ஹோமோகிராபி. அடுத்து சுப்ரீம் கோர்ட், இது என்னது? அலுவல் சார்ந்த கலைச்சொல். சுப்ரீம் கோர்ட்னா என்ன மீனிங்கு? உச்ச நீதிமன்றம். ஓகே. அடுத்து அப்பீல், அப்பீலும் அலுவல் சார்ந்த கலைச்சொல். அப்பீல் அப்படின்னா மேல்முறையீடு. சரிங்களா? மேல்முறையீடு. அடுத்து பில் டைம், இது என்ன கொடுத்துருக்காங்க? கால வரையறை உண்டியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கால வரையறை உண்டியல் அப்படிங்கிறது சரி. அடுத்து அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. போல்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போல்டர் அப்படின்னா மடிப்பு தாள் அப்படிங்கிறது சரியான ஒண்ணு. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருக்கோம்? உரை அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். ஞாபகம் இருக்கா? ஓகே. அடுத்து passenger name record, P N R அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதுல ட்ரெயின் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் பார்ப்போம் இல்லையா, அதுதான் பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு. இதுவும் அலுவல் சார்ந்தது. பயனாளர் பெயர் பதிவு அப்படிங்கிறது சரியான தமிழ் சொல். சரிங்களா? கலைச்சொல்ல சரியான தமிழ் சொல். இரிகேஷன் அப்படிங்கிறது என்னது? பாசனம் அப்படிங்கிறது சரி. சரிங்களா? பப்பட்ரி, பப்பட்ரி அப்படின்னா என்ன? பொம்மலாட்டம். பப்பட்ரி அப்படின்னா பொம்மலாட்டம். அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை பொறுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்துருவோமா? ஏசத்திஸ் அப்படிங்கிற என்னது? அழகியல். ஏசத்திக்ஸ் அப்படின்னா அழகியல். அப்ப இது நாலு. அடுத்து ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கலைப்படைப்புகள். கலைப்படைப்புகள் அப்படிங்கிறது சரி. அப்ப இது மூணு. டெர்மினாலஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டெர்மினாலஜினா என்ன? கலை சொல். ஓகே. மித், மித் அப்படின்னா தொன்மம். மித் அப்படின்னா தொன்மம் அல்லது மரபு அப்படிங்கிறதும் சரியான ஒண்ணு. சரிங்களா? அப்ப நாலு. டெர்மினாலஜி அப்படின்னா கலை சொல், அப்ப ரெண்டு. மித் அப்படின்னா ஒண்ணு. அப்ப நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அப்படிங்கிறதா சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து அலுவல் சார்ந்த கலை சொற்கள். டிகிரி, டிகிரி அப்படின்னா என்ன? பட்டம். ஓகே. அடுத்து வாலண்டரி, வாலண்டரி அப்படின்னா என்ன தமிழ் சொல்? தன்னார்வலர்கள். தன்னார்வலர்கள்ங்கிறது சரியான கலைச்சொல். அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிக. ஃபைல், ஃபைல் அப்படின்னா என்னது? கோப்பு. ஃபைல் அப்படின்னா கோப்பு. அடுத்து இன்ஃப்ராரெட் ரேஸ், இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து மெட்டபர், மெட்டபர் அப்படின்னா என்னது? உருவக அணி. மெட்டபர் அப்படின்னா என்னது? உருவக அணி. அடுத்து மீடியா, மீடியா அப்படிங்கிறது என்னது? ஊடகம். அடுத்து பேட்ரியாட்டிசம், பேட்ரியாட்டிசம் அப்படின்னா என்னது? நாட்டுப்பற்று. சரிங்களா? இது கோனிக்கல் ஸ்டோன் எத்தனை தடவை கேட்டிருக்காங்க பாருங்க. கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். அடுத்து ஸ்டாப்லர், இது வரைக்கும் கே கேள்விப்படாத ஒண்ணு. அலுவல் சார்ந்த கலை சொல்ல ஸ்டாப்லர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பி தைப்பு கருவி, கம்பி தைப்பு கருவி அப்படிங்கிறது தான் ஸ்டாப்லர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரப்பர் ஸ்டாம்ப், ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, இழுவை முத்திரை அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து அலுவல் சார்ந்த கலைச்சொல் சரியான இணையை தேர்ந்தெடுக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. உருபன் அப்படிங்கிறது உரோபன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பேரக பேரகராதி அப்படிங்கிறது பேரகராதி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒளியன் அப்படின்னா இதுதான் சரியானது. ஒளியன் அப்படிங்கிறது ஒளியன் அப்படிங்கிறதா சரி. ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறது ஒப்பிலக்கணம் சொல்லி பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இதுல சரியானது என்னன்னா ஒளியன் மட்டும்தான் சரி. சரிங்களா? அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க. அப்ப தொண்டு அப்படிங்கிறது சேரிட்டி அப்படிங்கிறது கரெக்டு, தத்துவம் அப்படிங்கிறது பிலாசபி அப்படிங்கிறது சரி, சீர்திருத்தம் அப்படிங்கிறது ரீஃபார்ம் அப்படிங்கிறது சரி. அப்ப பகுத்தறிவு அப்படிங்கிறது என்னது? இன்டெகிரிட்டி அப்படின்னு குடு கொடுத்திருக்காங்க. இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது சரியா? இல்ல, இது இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது தவறு. அப்ப பகுத்தறிவுக்கு கரெக்டான தமிழ் சொல் என்ன அப்படின்னா ரீசோனிங் அப்படிங்கிறது தான் சரியான ஒண்ணு. சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா ரிசோனிங் அப்படிங்கிறது தான் சரியான ஒண்ணு பகுத்தறிவு அப்படிங்கிறதுக்கு. அடுத்து கலைச்சொல்களை அறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறது மின்னணு வணிகம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது காசோலைன்னு கொடுத்திருக்காங்க. இ காமர்ஸ் அப்படிங்கிறது மின்மயம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதெல்லாமே சரியா? ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறது மின் வணிகம் அப்படிங்கிறது தப்பு, கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது காசோலை கிடையாது தவறு, இ காமர்ஸ் அப்படிங்கிறது மின்மயம் அப்படிங்கிறது தவறு. இதுல டீமன் டிராஃப்ட் அப்படிங்கிறதுக்கு வரைவோலை அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? இது மட்டும்தான் சரி. அடுத்து மிசைல், மிசைல் அப்படின்னா இதுவும் அலுவல் சார்ந்த கலைச்சொல், ஏவுகணை அப்படிங்கிறது சரி. ஓகேங்களா? அடுத்து டெலிகேட், டெலிகேட் அப்படின்னா பேராளர் அப்படிங்கிறது சரி, பேராளர்.
சரியான கலை சொல்லை பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் அகழாய்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகழ்வாய்வுனா என்ன? எக்ஸவேஷன் அப்படிங்கிறது. கல்வெட்டியல் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சரு? எபிகிராபி அப்படிங்கிறது சரி. பொறிப்பு அப்படிங்கிறதுக்கு ரெண்டாவது ஒன்று இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது சரி. புடைப்பு சிற்பம் அப்படிங்கிறதுக்கு எம்போசிட் ஸ்கல்ப்சர் அப்படிங்கிறது சரி. சரிங்களா? அப்ப ஆன்சர் என்ன? நாலு ஒன்னு ரெண்டு மூணு அப்படிங்கிறது சரி. அடுத்து மீடியா அப்படின்னா ஊடகம். மீடியா அப்படின்னா ஊடகம். அடுத்து பின்வரும் கலைச்சொல்லை பொருளறிந்து சரியான விடையை தேர்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இன்ஃப்ராரெட் ரேஸ், இதுக்கு முன்னாடியே இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படிங்கிறது பார்த்தோம். இதுக்கு என்ன மீனிங்? அகச்சிவப்பு கதிர்கள் அப்படிங்கிறது. அடுத்து ரிஃபார்ம் சீர்திருத்தம். அடுத்து சர்ச் இன்ஜின். சர்ச் இன்ஜின் அப்படின்னா என்ன? இப்ப கூகுள் ஒரு சர்ச் இன்ஜின். சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடு பொறி. ஓகேங்களா? அடுத்து டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், இது வந்து அலுவல் சார்ந்த ஒரு கலைச்சொல். சொத்து மாற்று சட்டம். சொத்து மாற்று சட்டம் அப்படிங்கிறது தான் சரி. ஓகேங்களா? ரிசிப்ட். ரிசிப்ட் நம்ம வந்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ரிசிப்ட் கேட்போம் இல்லையா, அதுதான் பற்றுச்சீட்டு. ரிசிப்ட் அப்படிங்கிறது பற்றுச்சீட்டு. பேபிள் அப்படிங்கிறது என்னது? சம்பள பட்டி. சம்பள பட்டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. வயேஜ். வயேஜ் அப்படிங்கிறது சரியான கலைச்சொல் என்ன அப்படின்னா கடற்பயணம். அது பாய் வயேஜ் அப்படின்னா என்ன? விண்வெளி பயணம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான கலைச்சொல்லை தேர்க. நாட்டிக்கல் மைல். நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது எதுக்கு இங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கடல்ல யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அப்ப கடல் மைல் அப்படிங்கிறது தான் சரியான ஒண்ணு. அடுத்து ஆன்டிபயாட்டிக். ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நுண்ணுயிர் முறி அப்படிங்கிறது சரியான விடை. ஓகே, அடுத்து இதுவும் அலுவல் சார்ந்தது. ஹைகோர்ட் அப்படிங்கிறது உயர் நீதிமன்றம். இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது. இப்ப ஹைகோர்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுவும் அலுவல் சார்ந்த கலைச்சொல். ஹியரிங் அப்படிங்கிறதுக்கு என்னது? விசாரணை அப்படிங்கிறது சரியான ஒரு கலைச்சொல். அடுத்து கிளியர் இன்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுவும் அலுவல் சார்ந்தது. தெளிவான வருமானம் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து எலக்ட்ரானிக்கல் டிவைஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மின்னணு கருவி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து அலுவல் சார்ந்த கலை சொல்ல லான்ச்சிங் வெஹிக்கிள். லான்ச்சிங் வெஹிக்கிள்னா என்ன? ஏவு ஊர்தி அப்படிங்கிறது சரியான விடை. ஓகே, அடுத்து இன் இன்டலெக்சுவல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இன்டலெக்சுவல் என்பதற்கான சரியான கலைச்சொல் என்ன அப்படின்னா அறிவாளர் அப்படிங்கிறது சரி. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்த்ததுல கலைச்சொற்கள்ல பாதி பார்த்துட்டோம். சரிங்களா? இனி மீதி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய அடுத்த பகுதியில வந்து நம்ம மீதி இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாத்தையுமே பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே நமக்கு ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்கும். Thank you.